நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவில் டிஎம்கே அண்ட் காங்கிரஸ் ரெண்டுமே கூட்டணியில் இருக்குது. இந்த இடத்துல நம்ம டிஎம்கே பற்றி பேசுகிறாரு, அந்த பக்கம் காங்கிரஸை பற்றி பேசலை. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம இனிஷியலாக ஸ்டேஜுக்கு முன்னாடியே ஒரு பக்கம் ரைட் சைடில் வந்துட்டு அண்ணாதுரை, லெஃப்ட் சைடில் வந்து நம்ம எம்ஜிஆர், நடுவில் வந்து இவரோட ஃபோட்டோ போட்டு கட் அவுட்டெல்லாம் இனிஷியலாக உள்ளே வச்சுருந்தாங்க, உள்ளே என்ட்ராகிற ஸ்டேஜுக்கு முன்னாடியே. ஸோ இந்த தா வே கா கட்சி வந்து யாருக்கு ஆதரவாக போகுது, எதுக்கு ஆதரவாக போகுது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. இதுக்கப்புறம் நம்ம ஏடிஎம்கேவை பற்றி தப்பாக எதுவுமே பேச கிடையாது. ஏன்னா அந்த இடத்துல எம்ஜிஆர் ஒரு பக்கம் இருக்காரு, இதுக்கு பின்னாடி கூட்டணியில் இருக்கிற பிஜேபி பற்றி ஒரு பக்கம் தரக்குறவாக பேசியிருக்காரு. ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கிற பின்புலங்கள் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் வரும்போது தான் யார் இவங்களோட கூட்டணிக்கு வருவாங்க, இதுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறது அன்னைக்கு தான் இதுக்குண்டான பின்னணி நிலவரங்கள் அப்படிங்கிறது தெரிய வரும். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு தொகுதியிலையும் மொத்தமாக இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனித்தனி ஷோலோவாக காண்டிடேட் அப்படிங்கிறத நான் நிறுத்துகிறேன். ஒவ்வொரு காண்டிடேட்டுமே நான் தான் நிற்கிறேன் அப்படிங்கிறத நினச்சி ஒவ்வொரு மக்களும் குடும்பத்தில் இருக்க எல்லா பேருமே எனக்கு வந்து வாக்கு அப்படிங்கிறத கொடுங்க அப்படிங்கிறத அவர் வந்து பர்டிகுலராக ஓப்பன் டாக்காக பேசுனதுனால அந்த இடத்துல நடந்த கரகோஷம், அந்த இடத்துல நடந்த சத்தம் எல்லாமே இதுதான்.